சீமான் அவர்கள் வந்து இப்போ வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. தமிழ்நாடோட கொஸ்டின் பேப்பரை வந்து கேட்டிருக்காங்கல்ல, இந்த எக்ஸாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு கேட்ட கொஸ்டின் பேப்பரில் வந்துட்டு ப்ரொப்பகேண்டாவை திணிக்கிறாங்க Dmk அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா வந்து நான் முதல்வன் திட்டத்தை பற்றி சொல்லுங்கள், அதுக்கு வந்து பத்து மார்க்கு. இந்த திட்டத்தை தமிழ்நாட்டோட காலை உணவு திட்டத்தை பற்றி சொல்லுங்கள், இந்த இதுக்கான பதிலுக்கு பத்து மார்க்கு. இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வந்து ஸ்கூல் பசங்களோட கொஸ்டின் பேப்பரில் இருக்குது அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து இது பியோர் பியோர் ப்ரொப்பகேண்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாதுங்க. நாட்டில் நடக்கிற நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள், பழைய தலைவர்கள், ஹிஸ்ட்ரி இதெல்லாம் பற்றி சொல்லிக் கொடுக்காம, தமிழ் மொழியோட மொழியை பற்றி சொல்லிக் கொடுக்காம இதெல்லாம் ஒரு கேள்வியாக கேட்பீங்களா? இது வந்து ப்ரொப்பகேண்டா. அதாவது இது இது இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, உள்ளர்த்தம், இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், இந்த இந்த திட்டங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தை பற்றி நல்ல விதமாக தான் எழுதி ஆகணும் அப்படின்றது ஒரு கட்டாயம். அதுதான் சீமான் அவர்களே கேட்டார். சரி, இந்த திட்டம்லாம் நல்லா இல்லை, இந்த இடத்துல நடக்கலை, இந்த இடத்துல நடக்கலைன்னு குறை சொன்னால் அப்படி எழுதுனா நீங்கள் வந்து மார்க் போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ வந்து இதே தான் நார்த் சைட்லேயும் பிஜேபி பண்ணுறதும் இதே தான். இப்போ வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்லாம் இருக்கிற ஒரு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா கேள்விகள் அனைத்துமே வந்து ஹிந்தி, அதுங்க நார்த் இந்தியாவில் வந்துட்டு என்னென்ன கமிட்டி இருந்துச்சு, என்ன இது பண்ணாங்க, அவங்களோட ஸ்கீம் இருக்குது, நிறைய ஹிந்தி நேம்ஸே அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க, சான்ஸ்கிரிட் நேம்ஸே அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த திட்டத்தோட பயன் என்ன, இதோட இது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வேறு வழியில் நம்ம அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்களாம் தெரியும், போய் எழுதுனா அதுக்கு வந்து பாசிட்டிவாக தான் எழுதி ஆகணும். சூப்பர், இந்த திட்டம் சூப்பர், இந்த திட்டம் இப்படி அப்படி அப்படின்னு தான் எழுதி ஆகணும். ஸோ இது வந்து இதுக்கு பேர் வந்து ப்ரொப்பகேண்டா. ஒரு கவர்மெண்ட்டு தன்னோட திட்டத்தை பற்றி தன்னோட கொஸ்டின் பேப்பரில் கேள்வி கேட்குமா? அந்த திட்டத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட வேலை. நீங்கள் போய் டிவியில் சொல்லுங்கள், ரேடியோவில் சொல்லுங்கள், ரோடோட போய் போஸ்டர் ஓட்டுங்க, அது உங்கள் வேலை. அதை எடுத்துகிட்டு வந்து ஏன் குழந்தைங்க மனசில் வந்து திணிக்கிறீங்க? அவங்களுக்கு வந்து ஒழுங்கான விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுங்க, நாட்டில் உலகத்தை பற்றி சொல்லிக் கொடுங்க, உலகத்தில் நடக்கிற விஷயங்களை அவங்க சப்ஜெக்டை பற்றி சொல்லிக் கொடுங்க. ஸோ யா ஸோ இது இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. குழந்தைகள் மனதில் இது வந்து ப்ளீஸ் அதை வச்சு விளையாடாதீங்க. ஸோ யா கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் இந்த அரசியல்லாம் இல்லாமல் நார்மலாக அவங்களோட சப்ஜெக்டை பற்றி கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.